கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் பதிமூன்றாவது புத்தக திருவிழா கடந்த வாரம் தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்தார். ஒரு லட்சம் தலைப்புகளில் புத்தகங்கள் நூறு அரங்குகளில் வைக்கப்பட்டு காலை பதினோரு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இலவசமாக பார்வையிடுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புத்தகங்கள் வாங்குவோருக்கு பத்து சதவீத தள்ளுபடி வழங்குவதற்கும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது என்று மாவட்ட ஆட்சியர் அப்போது தெரிவித்தார். தேசிய தூய்மை பணியாளர்கள் நல ஆணையத்தின் தலைவர் வெங்கடேசன் கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது உரையாற்றிய அவர், தூய்மை பணியாளர்கள் வழங்குகின்ற மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களின் நலன் காக்க மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை கட்டாயம் மருத்துவ பரிசோதனை முகாம் நடத்தப்பட வேண்டும் என்று அப்போது அவர் கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூர் பெரிய ஏரியில் இருந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. வலது மற்றும் இடதுபுற கால்வாய்கள் வழியாக நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு மதகுகளை திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கள்ள சாராயம் விற்பனை செய்வது அல்லது போதைப் பொருட்கள் கடத்துவது போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு தங்கதுரை கடந்த வாரம் செய்தியாளர்களிடம் பேசுகையில் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கிருஷ்ணகிரி அணையிலிருந்து முதல் போக பாசனத்திற்காக கடந்த வாரம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் சரயு கலந்து கொண்டு மதகுகளை திறந்து வைத்தார். வலது மற்றும் இடதுபுற கால்வாய்கள் வழியாக வினாடிக்கு எழுபத்தி ஐந்து கனஅடி நீர் தண்ணீர் திறந்து விடப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள வனத்துறை சார்ந்த பகுதிகளில் சட்டவிரோதமாக கள்ள துப்பாக்கிகளை வைத்துள்ளவர்கள் மாவட்ட வனத்துறையிடம் ஒப்படைக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு இருசக்கர பேரணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஓசூரில் நடைபெற்றது. மாவட்ட வன அலுவலர் செல்வி கார்த்திகேயனை கலந்து கொண்டு கொடியசைத்து பேரணியினை தொடங்கி வைத்தார். தேசிய அளவிலான மூன்றாவது தேக்வாண்டோ விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்று பதக்கங்களை குவித்த இருபது மாணவர்களை மாவட்ட ஆட்சியர் கடந்த வாரம் நேரில் அழைத்து பாராட்டி கௌரவப்படுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சென்னானூர் கிராமத்தில் தமிழக அரசின் சார்பில் அகழாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கடந்த வாரம் நடைபெற்ற அகழாய்வு பணியில் பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஏர்கலப்பின் முனை கண்டெடுக்கப்பட்டது. உலக இரத்த கொடையாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற விழிப்புணர்வு மராத்தான் போட்டியில் பங்கேற்று சிறப்பான பங்களிப்பை வழங்கிய ரெட் கிராஸ் நிர்வாகிகளுக்கு கடந்த வாரம் மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் கடந்த வாரம் ராக்கிங் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட முதன்மை நீதிபதி திருமதி சுமதி சாய்பிரியா கலந்து கொண்டு பெண்களுக்கு தைரியம் ஊட்டும் வகையில் பல்வேறு சட்டப்பணிகள் ஆணையத்தின் நடவடிக்கைகள் குறித்து எடுத்து கூறினார். சமூகத்தில் பெண்கள் தைரியத்துடன் அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளலாம், இதற்கு சட்டப்பணிகள் ஆணையம் உறுதுணையாக இருக்கும் என்று அப்போது அவர் தெரிவித்தார். தேசிய சுகாதார இயக்கத்தின் சார்பில் அரசு மருத்துவக் கல்லூரியில் மாவட்டத்தின் முதல் மனநல காப்பகம் கடந்த வாரம் திறந்து வைக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கலந்து கொண்டு மனநல காப்பகத்தினை திறந்து வைத்தார். மத்திய அரசின் தேசிய பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் ஐந்து நாட்கள் தொழில் பயிற்சி நடத்தப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் கலந்து கொண்டு முகாமினை தொடங்கி வைத்தார். இதில் உரையாற்றிய மாவட்ட ஆட்சியர், தேசிய பெண் குழந்தைகள் காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தின் கீழ் அரசு மகளிர் கலைக்கல்லூரி மாணவிகள் பயன்பெறும் வகையில் நடப்பாண்டு முதல் தொழில் பயிற்சியும் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் வேளாண் பொறியியல் துறை சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அத்துறைக்கான முதன்மை செயலாளர் அபூர்வா கலந்து கொண்டு தரிசு நிலங்களை வேளாண் விளை நிலங்களாக மாற்றுவதற்கான தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு அதிகாரிகள் வழங்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.